வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள்.
வணக்கம் சின்னா.
வணக்கம்.
எப்படி எப்படி காலமே நல்லா விடிஞ்சோ?
நல்லா இருக்குது, நல்லா குளிர்மையாக இருக்குது, நல்ல மழை.
ஓ, நல்ல விடிய. அதான் காலையில் எழுதுவது ஒரு உஷாரான நிலைமை தான் இருக்கும் இல்லையே?
ம் நான் இன்றைக்கு அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
ஆ, அதான் நான் சொல்கிற அன்பிலே கட்டுப்பட்டுட்டேன். ஆ, இப்போ நாங்கள் இன்றைக்கு என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் அந்த கண்ணோட்டத்தை செய்தி கண்ணோட்டத்தை சொல்கிறதுக்கு முதல் இன்றைக்கு மக்களுக்கு கொண்டு செய்யலாம் சொல்லலாம் என்று இருக்கிறோம்.
ஓ, நேரத்துக்கு கிளம்பியாச்சு. ம்
என்ன சொன்னால், இன்றைக்கு பதினெட்டாம் தேதி இன்றைக்கு திங்கட்கிழமை இலங்கை அரசியலில் ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது.
ஆ ஆ ஓ, புதிய மாற்றங்கள்.
ஓ, மாற்றத்துக்கான அரசியல ஒரு மாற்றங்கள் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு பதவி ஏற்புகள், அமைச்சுக்களுக்கான பதவி ஏற்புகள் நடைபெற போகிறதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ம் ஆ ஆ ஆ பார்லிமெண்ட் கூடுறது இருபத்தொன்னாம் தேதி.
ஆ, இன்றைக்கு பத் பார்லிமெண்ட் இருபத்தோராம் தேதி கூடுது.
ம் பதவியேற்பு.
இன்றைக்கு பத பதவி ஏற்புகள் இலங்கை ஓ வேந்து சுட சுடத்தான் நடக்கணும்.
ம் சுட சுட. ம் ம்
இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றம் கூட போகுது இருபத்தோராம் தேதி.
ம் ம்
இன்றைக்கு பத்து மணிக்கு என்ன நடக்க போகுது? ஜனாதிபதி செயலகத்தின் மாற்றத்துக்கான ஒரு மாற்று அரசின் அமைச்சுக்களுக்கான தெரிவு ஏற்பட போகுது, நடக்க போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது இது யார் யாருக்கு அமைச்சு பதவிகள், என்னென்ன அமைச்சு பதவிகள் என்று நாங்கள் பொறுத்து தான் பார்ப்போம்.
ம்
பத்து மணிக்கு பார்ப்போம், பத்து மணிக்கு பிறகு பார்ப்போம்.
பார்க்கணுமா? யார் யாருக்கு என்னென்ன கிடைக்க போகணுன்னு பார்ப்போம்.
ஆனால் ஒன்று இருக்காதுன்னு சொன்னாங்க.
என்னது?
என்ன சொல், ராஜாங்க அமைச்சுக்கள் இல்லை என்று தானே நாங்கள் முதலே கதைச்சு கொள்கிறோம்.
இருபத்து இருபத்தஞ்சு அமைச்சு.
இருபத்தஞ்சு அமைச்சுக்கள் மட்டும்தான் இங்கே இருக்க போகுது. அப்போ அமைச்சர்களை கொண்ட ஒரு இருபத்தஞ்சு கொண்ட அமைச்சுக்கள் என்றால் ஒரு சின்ன அரசாங்கம்.
ஆ ஆ ஆ
ஆ, நடக்கிற முகம் நடக்கும்.
காணும் தானே ஐயா? ஆ ம் ம்
ம், நடக்கிற முகம் நடக்கும். ஆனால் ராஜாங்க அமைச்சுக்கள் இருக்காது. ஆனால் இதில் சொல்லப்படுது சிலவள பிரதி அமைச்சர்கள் இருக்கலாம், எல்லா நேரத்தில் இருக்கலாம்.
ஆ ஆட்கள் இல்லாத நேரத்தில்.
சிலவள இன்றைக்கு பிரதி அமைச்சுக்களை முதல் தெரிஞ்சு போட்டு பேருந்து அமைச்சுக்களை தெரியலாம் என்றும் ஒரு கதை உலாவுது, செய்திகள் தெரியுது.
ம்
சரியோ?
ஆ ஆ ஆ
அப்போ பின்ன நாங்கள் மத்தியானத்துக்கு பிறகு பார்த்தால் எல்லாம் நாங்கள் மக்களுக்கு தெரிவிப்போம். மற்ற இந்த தேசிய பட்டியல் பிரச்சனை ஒன்று இருந்தது.
ம் ம் ஓ ஓ
தேசிய பட்டியல் பிரச்சனையில எங்கண்ட இவர் தேசிய மக்கள் சக்தி இருக்குதானே, அனுரவ கட்சியின் எங்கள் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
சந்தோஷமான நிகழ்ச்சி. யாழ்ப்பாணத்திலேருந்து கஷ்டப்பட்டு அவர் கனகாலமாக கஷ்டப்பட்டு அந்த கட்சியிலிருந்து விம
ஆ ஒரே ஆனால் கஷ்டப்படுவது அந்த மனுஷன் என்ன, அவர் அந்த நாளிலிருந்து விமர்சிச்சு இவங்கள் அரசுங்க அரசாங்கத்தை விமர்சித்து கொண்டு பிரச்சனைகள் அந்த செய்தாங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் அவர் பொதுவாக தான் கதைப்பார்.
விமர்சிச்சு கொண்டு எல்லாம் ஓ அப்போ அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து நாலு அரச கட்சிகளின் உறுப்பினர்கள் செல்கிறார்கள்.
ம் ம் ம்
அப்போ அவருக்கு சிலவேளை நாங்கள் இவர் ராமலிங்கம் இவர் இருக்கிறார் சந்திரசேகர், இவருக்கு ஒரு அமைச்சு பதவி கிடைக்கலாம் என பெரும்பாலான வட்டாரங்கள் தெரிவிக்குது.
ஆ ஆ ஆ ம் கிடைச்சா நல்ல ஐயா, அந்த ஆள் பட்ட பாடுக்கு என்ன ஏன்னா தெரியும் அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்காக உழைச்சவர்.
நடக்கும் நட ஓ அவருக்கு ஒரு அமைச்சு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். ஓ ஓ வேந்த இதில் அமைச்சில் சந்திரசேகர் மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு மாற்றத்துக்கான அரசாங்கம் என்று சொன்னால் அதில் ஒரு மாற்றம் தெரியணும்.
ம் ம்
இது பல தமிழர்களுக்கும் அமைச்சு பதவி கொண்டு வாரக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சந்திரசேகரன் தமிழ் தானே.
அதிலும் தமிழ் இல்லை, இன்னும் பல தமிழர்களுக்கு அவர் தமிழ், அது சரி.
ஆ, ஆ, ஆ. வரக்கூடிய. ஆ, ம்.
அப்ப எப்படி சந்திரசேகர் இன்றைக்கு பதவி ஏற்பாடுன்றது நம்பிக்கை.
உறுதியாயிட்டு போலாக்கு.
ஓ, இது சபாநாயகர் தெரியும் ஒரு விஷயமா பேசப்பட்டது நேற்று.
ஆ. ம், ம்.
ஆனா அதிலே ஒரு தமிழராகத்தான் அந்த சபாநாயகர் இருக்கலாம் என சொல்லப்பட்டுட்டு இப்ப என்னன்னு சொன்னா அது இப்ப அந்த பிமல் ரத்னநாயக்க என்று சொல்ற அவர் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓ! ஆ.
அது சரியான உறுதியாக பட இல்லை.
ஆ, ஆ.
சிலவளண்டே தமிழராக இருக்கலாம் அல்லது தமிழர் பிரதி சபாநாயகராக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது.
ஆ, ஆ.
மற்றொரு விசேடம், எங்களோட தமிழரசு கட்சியிலேயும் இந்த விசேட உறுப்பினர் ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட இருந்தவர் தேசிய பட்டியலில்.
ம். ம். ஓ! ஆ.
அது எங்கள்ட சுமந்திரன் ஐயாவாத்தான் இருக்கலாம் என இது பல பல பேர் எதிர்பார்த்தனர், அரசியல் வட்டாரங்கள் எதிர்பார்த்தன.
ம். ம்.
ஆனால் அவர் பேட்டியில் என்ன சொன்னார், எனக்கு மக்கள் தெரிவு செய்யாட்டி இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிக்கிறேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி போட்டு இப்போ உடனடியாக நேற்று அவர்கள் கூடி ஒரு தடவை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆ, ஆ. ஆ அப்படின்னா சரி. ம். ம். ம்.
தெரிவு செய்யப்பட்டிருக்கார். ஆர இவர் வன்னி தொகுதியிலிருந்து வைத்தியர் சத்தியலிங்கம் என்பவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆ, ம்.
சத்தியலிங்கம் வன்னி வன்னி தொகுதியில், சத்தியமூர்த்தி இல்லை, நீ டக்குன்னு சத்தியமூர்த்தி ஐயாவை நினைக்கிறான்னு யோசிச்சேன்.
ஆ சத்தியலிங்கம் ஐயா. ஆ சத்தியலிங்கம். ஓ! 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 ஆ, ஆ, ஆ.
அவர் யாழ்ப்பாணத்து, இவர் சத்தியலிங்கம் என்று வன்னி தொகுதியிலேருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
லிங்கம். ஆ.
இவர் தேசிய பட்டியலில் இவருக்கு பதவி வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
நல்ல விஷயம்.
ஆ, ஆ.
இது சுமந்திரன் அவர்களுக்கு வழங்கப்படலாம் என பரவலாக பேசப்பட்டாலும் அவர் மறுத்துக்கிறார் தானே என்ன.
ம், ம்.
ஓ, அப்ப இருபத்தோராம் தேதி எங்களுடைய அமர்வில் நூற்றி எழுபத்தஞ்சு பேர் உள்வாங்கப்பட போகிறார்கள்.
ஆ.
இவ்வளவு பேரும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். ஒரு நாள் கூட இந்த நூற்றி எழுபத்தஞ்சு பேரும் பாராளுமன்றம் போகாதவர்களாம்.
<laughs> இப்ப என்னென்றால் தேசிய மக்கள் சக்தி சொன்ன மாரி, நாங்கள் துடைப்போம்.
அப்ப ஓ ஓ துடைப்பம் துடைச்செறிஞ்சாச்சு, தூசு தட்டி சிவரை சுரண்டியும் எடுத்தாச்சு இல்லை, அச்ச அச்ச பேப்பர் போட்டு தெரிஞ்சு எல்லாம் சுத்தமாக்கியாச்சு.
துடைச்சு விட் துடைச்சாச்சு. <laughs> படை சரி. நூற்றி எழுபத்தஞ்சு பேர் புது ஆக்கள்.
ஓ, நூற்றி எழுபத்தஞ்சு பேர் ஒரு நாள் கூட பாராளுமன்றம் போகாதவர்கள் என கூறப்படுது, செய்திகள் சொல்லுது.
ம்.
அப்ப இவர்கள் எல்லாம் இது அது குறிப்பிடத்தக்கது எங்கட நாட்டில் இல்லையே.
உலக வரலாற்றில் முதல் முறையாக.
ஓ, உலக வரலாறு இது இலங்கை பாராளுமன்ற வரலாற்றில் முதல் முறையாகும்.
ம், ம்.
மற்றது அதிக பெண்களும் இதுக்கு வரணும்.
ஆ.
இருபத்தொரு பெண் பெண்கள் இந்த முறை பாராளுமன்றத்தில்
சு.
சாதனை கைதட்டி. அப்ப பெண்கள் இருபத்தொரு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆனா இதுவரை காலம் பதிமூன்று பெண்களுக்கு மேலே இருந்ததில்லை.
ஆ, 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 ஆ.
அப்ப மாற்றம்தான், மாற்றத்துக்கான அரசாங்கம் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது என்று நாங்கள் தெரிவு சொல்றோம், சொல்லிக்கொள்றோம் என்ன.
ம். போக போக கூடும். போக போக கூடும் போல இருக்கு.
ஓ, மற்ற இதுல தமிழ் பேசும் பாராளுமன்ற எத்தனை பேர் சொல்லுவாங்க, முஸ்லீம்கள் அடங்கலாக, தமிழ் முஸ்லீம் ஒன்று தானே, அவையும் தமிழ் பேசுறாங்க நாடி நாற்பது பேர் தமிழ் மட்டும் பேசுறாங்க பாராளுமன்றத்தில்.
ம். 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 ம்.
சோ!
இவ்வளவு சாதனை, ஒவ்வொரு சாதனைகளை நினைக்க மனம் அப்படியே ஏதோ உடம்பு புல்லரிக்குது இல்லையே?
உள்ளம் பூரிக்குது. ம்.
ஓ, அப்ப இதுல தேசிய பட்டியல் ஆறு பேர், அப்ப தமிழ் பேசுறவர் நாற்பத்தி ஆறு பேர், நாற்பது தமிழர்கள், தேசிய பட்டியல் ஆறு தமிழர்கள், நாற்பத்தி ஆறு பேர்.
ம். ஆறு பேர். ம். ம்.
சும்மாவோ யோசிப்பார், பாராளுமன்றம் சும்மா கலங்கும், அதிரும், சும்மா அதிருது இல்ல, அப்படி இருக்கும்.
<laughs> அதிர போகுது. <laughs> அப்படித்தான் இருக்க போகுது. ம்.
அப்ப இது ஒரு சாதனை.
ம்.
தொண்ணூறு வீதமான தமிழ் மக்கள், தமிழருக்கு தொண்ணூறு வீதம் பெரும்பொருளாக இல்லையே?
ம், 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 ம்.
ஓ, அந்த அளவு இருக்கு. அப்ப இதுல என்ன பிரச்சனை, இந்த முறை உத்தியோகத்தர்கள் கூட இருக்கணும், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், மற்றது அதிபர் ஆசிரியர்கள்.
ஆ. ஆ. முளகாயில எல்லாம் போய் எரிஞ்சு கொண்டு நிக்க மாட்டாங்க போல இருக்கு.
ஒன்றும் சரி வரா, மிளகாத்தூள் எறிகிற வேலை, பருப்பொடி வச்சு திட்டுற வேலைகள் எல்லாம் சரி வராதாங்க.
<laughs> சரி வராதாங்க.
அவங்க எல்லாம் க கற்றறிந்தவர்கள் போகிறார்கள். ஆனால் எங்க சிறிதரையா வந்து பிரின்சிபலாக தான் இருந்தது.
ம். ஓ! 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 ஓ!
ஏன்னா அது அவரும் ஒரு, ஆனால் அவர் அது ஆரோக்கியமான ஆள் தானே, எங்கள்ட வெண்கல குரலோன்.
ம். ம், ம். அவரும் குரலோன்.
ஓ, இதுல வைத்தியர் பதினஞ்சு பேர், எங்களுடைய சத்தியலிங்கம் டாக்டர் தேசிய பட்டியல் ஒன்றோட பதினாறு வைத்தியர்கள் மட்டும் போயினோம்.
ம்.
எங்களுடைய அர்ச்சுனா மட்டும் இல்லை, பதினாறு வைத்தியர்கள் இந்த முறை பாராளுமன்றத்தில் சமூகம் அளிக்கிறார்கள்.
எப்படி? இப்ப அரசியல்ல வந்து வைத்தியத்துறையும் உள்நுழையுது.
அடுத்தது உள்நுழைவு இன்னும் கேட்கல, சட்டத்தரணிகள் பதினாறு பேர், ஒன்று ரெண்டு இல்லை, சட்டத்தரணிகள் பதினாறு.
ஆ, ஆ, ஆ. ம். ஆமா.
கௌசல்யா போயிருந்தா பதினேழு,
<laughs> தங்கம்.
தங்கம் போயிருந்தா பதினேழாயிரம்.
ம்.
அதோட இருபத்தொரு ஆசிரியர் அதிபர்கள்
சாதனை.
சாதனையை யோசிப்பேன்.
ம், ம், ம்.
அப்போ பதின பதினாறு பேர் வைத்தியர், சட்டத்தரணி பதினாறு, இருபத்தொரு அதிபர் ஆசிரியர்கள் தனித்தனியாக இவைக்கெல்லாம் ஆசனம். இப்போ இன்றைக்கு இவைக்கு தனித்தனியாக வழங்கப்பட மாட்டேதுன்னு சொன்னால் பாராளுமன்றம் இன்றைக்கு தான் அமைச்சரவை கூடுது.
ம். ஓ! ஓ! ஓ!
இப்போ இன்றைக்கு அங்கே இடங்கள் பெரிய பிரச்சனையாக கிடக்கும்.
ம், ம்.
முந்தி இரு இருக்கிறதுக்கு இந்த முறை இடங்கள் பிரச்சனை.
<chuckles>
இன்றைக்கு போய் நீங்கள் எங்கேயும் இருக்கலாம்.
ஆ.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் இன்றைக்கு போய் அவரே இருங்கோ, அர்ஜுனா டாக்டர் முன்னுக்கு போய் இருங்கோ, இன்றைக்கு முன் சீட்ல இருங்கோ.
ஆசைப்பட ஆஸ் <laughs> ஆசைப்பட்ட தடவ இருங்க. ஆ.
அதுப்பட்ட இடத்த படவியா வசதியா இருந்து இன்றைக்கு பழைய பாருங்க, அமைதியா என்ன நடக்குது ஏது நடக்குது.
ம். ம். ம்.
இது மற்ற இந்த கற்க நிறைய இந்த முந்தையும் பாராளுமன்ற உறுப்பினருக்கு நோமலா ஒரு மூணு நாள் வெப்பினமா கற்க நிறைய.
ஓ! செமினார் செய்வாங்க.
ஓ, அப்ப இந்த முறையும் அது இதுக்கு இந்த முறை கொஞ்சம் கூட ஸ்பெஷலாக.
ம். செய்ய போறாங்க.
ஏனெண்டா இந்த முறை புது ஆட்கள் தானே பேர், இந்த முறை ட்ராக்கிங்கோ புதுமுக மாணவர்களுக்கான ட்ராக்கிங் மாதிரி பாராளுமன்றத்தில் ட்ராக்கிங் தான் வருவது இல்லையா செய்தி இல்லையா?
ம். வச்சு செய்ய போறாங்களா? <laughs> வர்றது தெரியாது. ம்.
அப்ப புதிய முறை முகங்கள் எல்லாம் வரதால அப்ப இந்த முறை பார் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் நூற்றி எழுபத்தி ஒன்பது வரையான புதியவர்கள் கற்க நெறிக்கு தகுதி பெற்றிருக்கிறேன்.
ம். இது என்ன இது இதுல எக்ஸ் ஆ நேர்முக தேர்வு மாரி.
இது என்ன தேர்மோ நேர்மோ தேர்வு? அவன் அப்படித்தானே, அவன் போய் இன்றைக்கு முழுசு நம்ம பட்டலி முழுசுற மாதிரி முழுசு முழுசு என்னடா புதுசா கிடக்கு.
ம். இது புதுசா இருக்குது. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் போய் இப்ப அந்த பெரு கணக்கு எதிர்பார்ப்போட இருப்பாங்க. வச்சு செய்ய போறாங்க போல இருக்குது.
ஓ பேந்தன கணக்கு யோசிப்பானுவ.
இவங்க இத நான் நினைக்கிறேன் முழக்குவோம் முண்டைக்கண்டு போயிருப்பாங்க. போய் அமைதியா இருப்பாங்களாக்கும்.
அமைதியா இருப்பாங்க. என்ன என்ன நடக்குன்னு தெரியா? முதல் இடங்களை பார்க்கணும், இடத்துல இருக்கிறத பார்க்கணும், மெக்கம் கிடக்குன்னு பார்க்கணும், இந்த மெக்கு கதைக்குமோ கதைக்காதோன்னு பார்க்கணும், சூச்சம் கிடக்குன்னு பார்க்கணும்.
<laughs>
எவ்வளவு வேலைகள் கிடக்கு இன்றைக்கு.
ஏன்னா விளையாட்டுகள் இருக்கு இன்னைக்கு.
இன்றைக்கு வடிவேலாம் கதைக்கும். இந்த கற்க நிறைய பேருந்து நடக்க போகுது.
ம்.
அப்போ அப்போ இந்த மூன்று அவ்வளோ பேருக்கும் கற்க நிறைய நடக்கும். கற்க நிறைய நடந்து பாரு எவ்வளோ ஒரு மாற்றத்துக்கான அரசு மாற்றங்கள் இருக்கு, சிஸ்டமேட்டிக்காக செய்கிறாங்க.
சிஸ்டமேட்டிக்கா செய்றாங்க.
சந்தோஷமா இருக்கு இல்லை நினைக்க, பெருமையா இருக்கு.
ஓ! எங்கட நாட்டை நினைக்க பெருமையா கிடக்கு.
இப்படி எல்லாம் இப்படியோ இலங்கையில நடக்குதோ, இப்படியும் நடக்குமோ நடக்குமோ அப்படின்னு எல்லாம் யோசிக்க முடியாது.
என்ன நடக்குதோ? ஆ ந நடத்தோணும். படித்தவர்கள் இருந்தால் அது நடக்கோணும்.
ஓ இல்லை, Anura Kumara Disanayaka பாராட்டணும், ஒருக்கா பாராட்டணும் என்னன்னு சொன்னா சொன்னதை செய்து கொண்டு இருக்கிறார்.
ஆனா இவ்வளோ காலம் நடக்கேல்ல. ஓ! ம். ஓ!
துடச்செறியணும், சிரமதானம் செய்யணும், அழகாக்கணும், பாராளுமன்றத்தை அசுத்தம் இல்லாத ஆக்கணும் என்றார்.
<laughs> ம். செய்றாங்களானே.
முழுக்க புதுசா தானே போகுதுண்டே, எல்லாம் புதுமுகம்.
ம், ம்.
அப்ப
தல தலைவர் இல்லாத காலத்தில இத பற்றி கதைப்பாங்க.
இதை பற்றி கதைப்பானுவள்.
ம்.
அப்ப புதுமுகங்கள் போறதாலே ஒரு புது யுகம் ஒன்று பிறக்க போகுது எங்களுக்கு இல்லையே.
ம். நடந்தா நல்லா.
ஓ அப்ப இன்றைக்கு பத்து மணிக்கு எல்லாரும் எங்களுக்கு தெரியும் அவங்களோட தமிழ் மக்கள். எனக்கு ஒரு ஆசை சொல்லட்டே, நான் இருபத்தஞ்சு அமைச்சு சரி, அதுல தமிழ் பேசுற முஸ்லீம்கள் தமிழர்களுக்கு ஒரு பத்து பேருக்கு ஒரு அமைச்சு கொடுத்து விட்டா எப்படி இருக்கும்?
ம். ம், ம். ம்.
நல்லா இருக்குமோ?
சிறப்பா இருக்கும்.
இது அனுரகுமார யோசிப்பார் தானே சில மாற்றத்துக்கான அரசாங்கம்.
ஆ
அப்படி நானும் சின்னாவும் தானே இது.
ஆ, ஆ.
நாங்கள் வந்து அங்கே ஓடுற கூட இல்லை, எங்களை கொண்டு போகிறோம் இல்லை இல்லை நாங்கள் அப்படி இப்போ சில கூட நடக்கலாம்னு நான் யோசிக்கிறேன்.
ம், ம். இல்ல மற்றது அ நடக்கலாம். ஏனென்றால், இப்ப அவங்க முரண் முரண்பட போற ஆக்களும் இல்ல. இப்ப யாரு முரண்படுவாங்க?
முரண்பட போகிறார்கள் இல்லை, ம் முரண்படுவாங்க.
பார்லிமென்ட் உள்ள உறுப்பினர்கள் தான் முரண்படணும். ஆனா இப்ப போன ஆக்கள் அப்படி முரண்படக்கூடிய ஆக்களும் எனக்கு தெரியல.
ஆக்களா தெரியல.
இந்தா மச்சான் மச்சான் உனக்கா?
மற்றது படிச்சவங்க
ஓ! மச்சான் உனக்கா அமைச்சர் இந்தா கொண்டு போ.
கொண்டு போ, எல்லாம் மச்சன் மாமன் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க.
நடத்து. நானும் உனக்கு ஒரு உதவி செய்றேன். ஓ!
மற்ற இன்றைக்கு அந்த அதுவும் ஒரு கதை.
<laughs> ம்.
கருணியாவை தான் பாராளுமன்றத்தில் பிரதமர் ஆயிருப்பான்னு தெரிவு செய்தாச்சு.
ஆ அத சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி சொல்லிட்டாங்க.
அவர் இருக்கிற அவருக்கு அப்போ கேரத்துக்கு ஒரு பலமான ஒரு அமைச்சு பதவி கிடைக்கும்.
கேரத் எங்க இருந்தாலும் சிங்கம் தான்.
அவர் ஹீரோ, இலங்கை அரசின் ஹீரோ, சும்மா இல்லை.
ஓ! ஹீரோ தான் சரியா? ஆ ஹீரோ. இருந்தாலும் விரும்புவாங்க.
ஜனாதிபதியும் அவர் கேரத்தும் கருணி மூன்று பேரும் இவ்வளவு காலம் இந்த அரசாங்கத்தில் ஏழாவது தளம்பம் இருந்தோ, தளம்பம் ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு இருந்தோ, அரசாங்கம் ஒன்று நடக்குதுன்னு தெரிஞ்சதோ, நடந்தது தானே.
அதானே. ம். அவங்கள அவங்களோட வேலைய அவங்கள அவங்க செய்வாங்க.
அவங்கள அவங்க செய்வாங்க.
நீங்க ஏன் மூக்க நுழைய வைப்பாங்க?
மூணு பேரும் மூக்க நுழையாமட்டா சரி.
<laughs>
அப்போ இந்த தேசிய மக்கள் சக்தியில அப்போ அப்போ நாங்கள் இவ்வளவு தமிழர்களும் இருக்கிறோம்.
ம்.
மற்ற இந்த தேசிய மக்கள் சக்தியில நான் நினைக்கிறது இன்னும் ஒரு தமிழர்களுக்கு தமிழருக்கு ஒரு அமைச்சு கிடைக்கலாம். ஏன்னு சொன்னா எங்கள்ட பொடியன் இருக்கிறான் யாழ்ப்பாணத்திலிருந்து போனவர் இவர் இளங்குமரன்.
ஆ, ஆ. ஓ! ஆ.
குமரன் என்றா அழகன், இளங்குமரன், அவன் இளமை பெற்றவன், இளமையானவன், ஆனா ஆளும் இளமை, ஆனா கன தமிழர்களின் வலிகளை சுமந்தவன் ஒருவன்.
ம். <laughs> ஆ. ஆ, ஆ.
அதான் எனக்கு அவனை பிடிச்ச என்னன்னு சொன்னா, தமிழர்களின் பிரச்சனைகளை, எங்கள் மக்களின் பிரச்சனைகளை நான் மக்களுடன் இருந்து நிறைய படிச்சிருக்கிறேன், நிறைய அதை அனுபவிச்சிருக்கிறேன், மனதில் என்னுடைய அட்டவணையை போட்டு வைத்திருக்கிறேன் என்று சொன்னார் அன்றைக்கு இல்லையே.
ஆ, ஆ. ம். <laughs> ஆ சிங்கம் இறங்கி கலக்கத்தான் போதும்.
ஓ சிங்கம் இறங்க போது அப்போ அவருக்கும் ஒரு அமைச்சு பதவி கிடைச்சால் மிக சந்தோஷப்படுவோம் நாங்கள்.
ம். ம். சந்தோஷமா இருக்கும்.
தமிழ் மக்களும் சந்தோஷப்படுவார்கள்.
எனக்கு எனக்கும் ஒரு உள்ள கும்பலர் இருக்கு.
நீயும் அமைச்சா போறிய?
ஆ இல்ல, இல்ல.
ஆ
அர்ச்சுனாவுக்கு ஒருக்கா சுகாதார அமைச்சர் குடு.
அர்ச்சுனாக்கு அமைச்சு கிடைக்கணும், அது எங்களுக்கு இல்லாத சந்தேகமா?
சுகாதார ஆ சும்மா சுகாதார அமைச்சர் கொடுத்தானே.
அர்ச்சுனா அவர்களுக்கு சுகாதார அமைச்சு கொடுத்து விட்டால் ஊழல்கள் சுகாதாரத்துறையில எதுவித ஊழலும் இருக்காது இல்லை.
ம். அந்த வாரம்னாலே சரி அது. இவர் என்ன சிங்கம்.
அங்க அங்க பதவி போட போதாம்னா இங்க எல்லாம் கிளீன்.
<laughs>
அண்டே மக்கள் சொன்னார், சாமிஜி மக்கள் இப்போ நல்லா நடக்குது ஐயா வைத்தியசாலை என்று மக்கள் அவ்வளோ எழுச்சி கொண்டாடினார்கள் அண்டே பத்தி.
ஆ. ம், ம். ஒருத்தனுமே நீ ம்ஹ்ம்.
ஓ ம் அப்போ நாங்கள் இவர் இளங்குமரனுக்கு ஒரு பதவி எதிர்பார்க்குறோம், ராமலிங்கம் அவருக்கு ஒரு சந்திரசேகரனுக்கு ஒரு இது பதவி எதிர்பார்க்குறோம், அர்ச்சுனாவுக்கும் ஒரு பதவி எதிர்பார்க்குறோம்.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆனால் அவர் நாங்கள் சும்மா நினைக்கிறதில்லை, எங்களை மக்கள் கதைக்கிறதெல்லாம் நடக்கிறது மாதிரியும் இல்லை.
ம்.
அவர் சும்மா ஆள் இல்லை. யார்? Anura Kumara Disanayaka ஜனாதிபதி அவர்கள் தோழர்.
ம். ம்.
அவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஆளுநர்களை நியமனம் செய்தவர் என்றால் அவருடைய லிஸ்ட் ஏற்கனவே தயார் செய்யப்பட்டது.
ஆ ப்ரிப்பேரா இருக்குது.
அப்ப இந்த அமைச்சுக்களுக்கான பதவிகள் அது சிம்பிளா தயாராகிருக்கும்.
ம்.
நான் நினைக்கிறேன் பாராளுமன்றம் வேட்புமனு தாக்கல் செய்யக்கியே அது தயாராகிருக்கும் இல்லையே? அவருக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யார் வெளில போயினும் யார் யார் வர போயினும், இவை தான் என்னில மாட்ட போயினும், இவையை வச்சு தான் நான் செய்ய போகிறேன் செய்கிறேன் பாருன்ற அளவுக்கு அவர் அதை முடிவெடுத்திருப்பேன் தான் நான் நினைக்கிறேன் இல்லையே?
ம். ம். ம்.
நான் என்ன நாங்கள் நினைக்கிறோம் சொல்ல நீ என்ன என்ன அப்போ நாங்கள் இப்போ மூன்று பேரையும் எதிர்பார்க்குறோம் அமைச்சு, ராமலிங்கம் சந்திரசேகர், மற்ற எங்களுடைய இளங்குமரன், மற்ற எங்களுடைய அர்ஜுனா அவர்களையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நாங்க நினைக்கிறோம். ஓ! <laughs> ம். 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 நாங்க மூணு பேர் சூஸ் பண்ணியிருக்கிறோம் என்ன?
நாங்கள் மூன்று பேரை சூஸ் பண்ணிக்கிறோம். இதை எங்களுடைய கோரிக்கையை தோழர் சொல்லிவிடுங்க அவர்கிட்ட இருக்கா, அப்படி இவையும் சொல்லிடணும், நீங்கள் இருக்கா செய்கிற நல்லம் ரெண்டு நாங்கள் இதை எதிர்பார்க்குறோம், மட்டும் எதிர்பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ம். <laughs> இப்படி பார்க்குறாங்கன்னு சொல்லிவிடுங்க. ம். ம். சரி. ம்.
அப்போ இன்றைக்கான இந்த செய்தி கண்ணோட்டத்தை நாங்கள் நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பத்து மணிக்கு கூடுது.
ம்.
அதாவது மக்களுக்கு நாங்கள் இந்த பாராளுமன்றம் எத்தனையாவது பாராளுமன்றம், எத்தனை அமைச்சர்கள், எத்தனை புது முகங்கள், எத்தனை வைத்தியர்கள், எத்தனை சட்டத்தரணிகள், எத்தனை ஆசிய அதிபர்கள் இருக்கிறார் என்றதை நாங்கள் கூறுனதில் ஒரு பெருமையாக இருக்குது.
ம். முன்கூட்டியே. ம். பெருமையா இருக்கு.
பல செய்திகளை நான் பார்த்து தொகுத்து மாதிரி எங்கள்ட மக்களுக்கும் எங்கள்ட செய்திகளை பார்க்கணுன்ற வரைக்கும்
இரவு ஆளு எல்லாம் தொகுத்து எடுத்துக்கொண்டு வந்திருக்குது.
பல செய்திகளை கேட்டு ஒவ்வொரு செய்திகளையும் வந்து நாங்கள் ஒவ்வொரு அப்படித்தான் நாங்கள் வளர்றோம்.
ம்.
நாங்கள் மற்றவர்களுடைய செய்திகளைத்தான் எடுத்து செய்கிறோம்.
ம். <laughs>
ஏன்னு சொன்னால் எங்கள்ட மக்கள் எங்களை பார்க்குற மக்கள் எங்கள்கிட்ட இந்த அறிந்து கொள்ளட்டும் என்று.
ம். ம்.
எதுவும் ஒன்று நாங்கள் உற்பத்தியாக்க முடியாதானே வளரும் பிள்ளைகள் என்ன.
ம். ம்.
அப்போ வளர்ந்தவர்களிடம் இருந்த செய்திகளை நாங்கள் எடுத்து தொகுத்து எங்கள்ட பாணியிலே எங்கள்ட மக்களுக்காக நாங்கள் சொல்கிறோம்.
ம். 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 சொல்றேன். ம்.
எங்களுக்கு இந்த புலம்பெயர் மக்கள் பெரிய கஷ்டமாக படுகிறார்கள், எங்களைத்தான் பார்க்கிறார்கள், எங்களை நம்பி இருக்கிறார்கள் போல் தெரிகிறது.
ம். <laughs> ம், ம்.
அப்போ அவைக்கு நாங்கள் அதை தெரிவிக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம்.
புலம்பெயர் தமிழர்களும் எங்கள் பின்னால் வருகிறார்கள் என்றது மட்டற்ற மகிழ்ச்சி எங்களுக்கு.
மகிழ்ச்சி. ம்.
அதான் ஒரு பெரிய மகிழ்ச்சி. எங்கள் மக்களும் எங்களுடன் ஒன்று சேர வேண்டும், எங்களை வளர்க்க வேண்டும் என்று கூறி இத்துடன் இந்த கண்ணோட்டத்தை நிறைவு செய்கிறோம்.
ம்.
மீண்டும் பத்து மணிக்கு பிற்பாடு அனைவரும் செய்திகளூடாக அறிவீர்கள்.
ம்.
நாங்கள் பின்பு சந்திக்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.